நாட்டுக்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் l murugan குற்றம் சாட்டியுள்ளார். துப்பாக்கி தயாரிப்பது எப்படி என்பது பற்றி யூடியூபில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 2 பேர் காணொலி வெளியிட்டனர். அது தொடர்பாக நாதாகையை சேர்ந்த 2 பட்டதாரிகள் மீது தேசிய புலனாய்வு முகமை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. பூவிருந்தவல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் உள்ள இந்த வழக்கின் விசாரணையின் அடிப்படையில் NIA அதிகாரிகள் இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திடீர் சோதனை நடத்தினர். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளான சாட்டை துரைமுருகன், இளையாங்குடி விஷ்ணு, ராஜபாளையம் இசை மதிவாணன் வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதனிடையே முக்கிய நிர்வாகியான இடும்பாவனம் கார்த்தி நேரில் ஆஜராக வேண்டும் என சம்மன் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் NIA அனுப்பிய சம்மனை ரத்து செய்ய கோரி நாதக இளைஞரணி அமைப்பாளர் இடும்பாவனம் கார்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அப்போது நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிக்கு எதிராக சட்டத்திற்கு உட்பட்டே நடவடிக்கை எடுப்போம் என்றும் கைது நடவடிக்கை இருக்காது என்றும் NIA தெரிவித்தது. இந்நிலையில் NIA சோதனை குறித்து மத்திய இணையமைச்சர் l murugan விளக்கம் கொடுத்துள்ளார். அதில் நாட்டுக்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வருவதாக வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக நாட்டுக்கு எதிரான பல்வேறு செயல்களில் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வருகிறது. ஆனால் தமிழக போலீசார் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டி வருகிறது. இதனால்தான் அவர்களை NIA அதிகாரிகள் ரகசியமாக கண்காணித்து வந்தனர். அதன்படி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் NIA அதிகாரிகள் சோதனை செய்தனர். தவறு செய்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தும் NIA அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். தவறு செய்யப்பட்டவர்களிடம் கேள்வி கேட்டால் ஐயோ என்னை மிரட்டுறாங்க, ஐயோ என்னை காப்பாத்துங்க என்று அலறும் சத்தமே வருகிறது. அதைதான் இப்போதும் தவறு செய்தவர்கள் செய்கிறார்கள் என்று விளக்கம் கொடுத்துள்ளார். மத்திய அரசு ஏஜென்சிகள் மீது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இந்த விளக்கத்தை பாஜக மத்திய இணையமைச்சர் தெளிவுபடுத்தியுள்ளார்.